யார் யாருக்கு இந்த குலதெய்வம் வந்து தெரியல, குலதெய்வம் வந்து வீட்டுக்கு வரல, குலதெய்வம் கட்டுக்கு அகப்பட்டிருக்குது, பிறகு வந்து குலதெய்வம் என்ன தான் நம்ம வந்து கட்டு உடைச்சாலும் சரி அந்த கட்டு உடைய மாட்டேங்குது, இதெல்லாம் பல பேர் கேள்விகள் இருக்குது. குறிப்பாக மந்திரவாதியாக இருக்கக்கூடிய அனைத்து சிஷ்யர்களும் சரி அனைவரும் சரி, குலதெய்வம் எதற்காக நம்ம பூஜை பண்ணணும் இது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு பூஜை பண்ணாலும் சரி, உங்களுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா இறந்து போனவங்க அனைத்து முன்னோர்களும் சரி உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. நிழல் போல் கூடவே சுற்றி சுற்றி வருவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு அரணாக இருப்பாங்க, ஒரு வட்டமாக இருப்பாங்க, ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்க. திடீர்னு ஒரு தேவதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்கள் கிட்ட நீங்கள் வந்து கூப்பிடும் பொழுது அந்த வளையத்தை தாண்டி அந்த தேவதை வராது. அது சிவனாக இருந்தாலும் சரி, அது யமனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வத்தை தாண்டி அது உள்ள என்ட்ரி ஆகவே ஆகாது. ஏன்னா முன்னோர்களுடைய அவ்வளோ சக்தி வாய்ந்தவர்கள் முன்னோர்கள் மட்டும். அதனால் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா அந்த குலதெய்வம் உங்களுடைய முன்னோர்கள் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வழி விட்டுடுவாங்க. ஆனால் இருந்தாலும் தெளிவாக கேட்டுக்குங்க, முன்னோர்கள் வாழ்ந்த வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணக்கூடாது. நீங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வீட்டில் வேறு யாருன்னா கிட்ட போய் தீட்சை வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா சித்தி ஆகாது, உள்ளே வராது. சப்போஸ் உங்களுடைய தாத்தா பாட்டி மந்திரவாதியாக இருந்தாங்கன்னா நீங்கள் பூஜை பண்ணால் உங்களுக்கு வரும். வேறு யார்கிட்டனா நீங்கள் போய் தீட்சை வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அந்த வீட்டில் அந்த சாமி உள்ளே வராது, வெளியே தான் நிற்கும். அதனால் நீங்கள் வேறு யாருனா பூஜை பண்ணால் தான் சாமி சித்தி ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து குலதெய்வத்தை எப்படி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். ஒரு சின்ன ஒரு வாழை கன்று அதை எடுத்துக்கோங்க, நல்லா கருக்காக அறுத்துருங்க. ஒரு கைப்பிடி வரகு அரிசி கொட்டிடுங்க, நவதானியம் கொட்டிடுங்க. கொட்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு மேலே அந்த வாழை மரத்தை நட்டு வச்சுருங்க, நிற்க வச்சுருங்க சின்னதாக. காமாட்சி அம்மன் விளக்கை நீங்கள் எதிரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எரிய விடுங்க. அதற்கு முன்னாடி காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் ஒரு கைப்பிடி சாணி, பசுமாட்டு சாணியை அடியில் வைத்து நீங்கள் வச்சுருங்க. வீட்டு வாசப்படியிலிருந்து உள்ளே வரணும். கற்பூரம் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக 9 கற்பூரம் அல்லது 12 கற்பூரம் அல்லது 27 கற்பூரம் லைனாக வச்சுருங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு குலதெய்வமோ எந்த ஒரு சாமியாக இருந்தாலும் சரி, அல்லது குலதெய்வமே தெரியல, இது எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊர் காவல் தேவதையை அல்லது உங்கள் தாத்தா பாட்டியை நீங்கள் நல்லா வேண்டிக் கொண்டு அந்த கற்பூரத்தை ஒன்று ஒன்றா கொளுத்தின்னு உள்ளே வாங்க. உள்ளே கடைசியாக வந்து அந்த காமாட்சி அம்மன் விளக்கை நீங்கள் கொளுத்துங்க.
தெளிவாக கேட்டுக்குங்க. அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் தான் விளக்கான தான் 9ஆக முடியணும், அல்லது 12ஆக முடியணும், அல்லது 27ஆக முடியணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்பூரம் கரெக்டாக என்ன பண்ணுறீங்கன்னா 8ஆக வைங்க, அல்லது 11ஆக வைங்க. விளக்கோடு சேர்த்து 9, 12, 27ஆக முடிஞ்சிடும் அந்த அக்னி. அப்படி இங்கே கொளுத்திட்டிங்கன்னா உங்கள் எந்த ஒரு குலதெய்வ கட்டாகிறதும் சரி உடஞ்சிரும். குலதெய்வம் தெரியலனா கூட பரவாயில்ல, அது கனவுல வந்து சொல்லிடும், அது யார் மேலாம் வந்து இறங்கி ஆட ஆரம்பிச்சிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க.